விமர்சனங்கள் எத்தனை தன் மேலே முன்வைக்கப்பட்டாலும் அதுக்கெல்லாம் என்னோட வாயால் பதில் சொல்ல மாட்டேன், என்னோட பேட்டாலையும் என்னோட பெர்ஃபார்மன்ஸாலையும் தான் பதில் சொல்வேன் அப்படின்னு இப்போதைய இந்திய டெஸ்ட் அணியின் கேப்டன் சுப்மன் கில் பயங்கர ஒரு பெர்ஃபார்மன்ஸை நேற்றைய நாளில் வெளிப்படுத்தி இருந்தார். அவரோட இந்த Innings இத்தனை யுகங்களாக இருந்த இந்தியன் ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையுமே பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சேனா நாடுகள் என்று அழைக்கப்படும் South Africa, England, New Zealand, Australia மாதிரியான நாடுகளில் பெர்ஃபார்ம் பண்ணுற பேட்ஸ்மேன் அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே கம்மியான ஒரு ரேஷியோவில் இருக்க பட்சத்தில் சுப்மன் கில்லோட நேற்றைய நாளில் கேப்டனாக 269 ஓட்டங்கள் அப்படிங்கிறது வெளிநாட்டு மண்ணில் ஒரு இந்தியர் பெற்றுக்கொண்ட, அதாவது சேனா நாடுகளில் ஒரு இந்தியர் பெற்றுக்கொண்ட அதிகபட்ச ஸ்கோராக பதிவாகி இருக்கு. அதே மாதிரி கேப்டனாக அதிகபட்ச ஸ்கோரையும் அவர்தான் தன்னோட பேரில் வரலாற்றில் ரொம்பவுமே அழுத்த திருத்தமாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ யாராக இருந்தாலுமே சரி, உங்கள் மேலே ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுதா, உங்களோட திறமையை மட்டுமே நம்புங்க. அவங்களோட வாய்ப்பேச்சுக்கு உங்களோட வாய்ப்பேச்சால் பதில் சொல்லணுங்கிற நிலைமையை தாண்டி உங்களோட டேலண்டால் மட்டுமே பதில் சொல்லுங்க அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை சுப்மன் கில் வெளிப்படுத்தி இருக்காரு, ப்ரூவ் பண்ணியும் இருக்காரு. அதே மாதிரி இது தொடர்பாக தன்னோட அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கப்போ என்னோட அப்பா இதுக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு நீ அநியாயமாக உன்னோட ட்ரிபிள் செஞ்சுரியை மிஸ் பண்ணிட்டேன்னு நக்கலாக சொன்னதாகவும் சொல்லியிருக்காரு. Typical Asian parents.